தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த வாரத்தில் 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் பிரதோஷமும் பௌர்ணமியும் வருது. 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமியுடன் கூடிய வரலட்சுமி நோன்பு, அது இந்த வாரத்தில் ஒரு சிறப்பு என்று சொல்லலாம். இந்த வாரத்தில் ஆரம்பம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திரன் எங்கே சஞ்சாரம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில் அவரினுடைய சஞ்சாரம் இருக்குது. ஸோ விசாகம் அனுஷம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறவர் இந்த வாரம் சனிக்கிழமை அன்று மகர ராசியில் அவரினுடைய சஞ்சாரத்தை நம்ம பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்ன அப்படின்னு பார்த்தால் மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம். ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வரைக்கும் இந்த வாரத்தில் நமக்கு சந்திராஷ்டம நட்சத்திரங்களாக வருகிறது. இப்போ நம்ம இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஆகையினால் மேஷராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் வாரத்தின் இறுதியான வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுவது நல்லது. மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் குருவுடன் சேர்ந்து இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, விற்பது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதை பற்றி பேசுவது, பேசி முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு லாபகரமாக அமைகிறது. சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய நாளில் உங்களுக்கு அனைத்து விதமான சந்தோஷங்களும் மற்றும் மன நிம்மதியும் கிடைக்கும். குரு சந்திர யோகத்துடன் இந்த வாரம் சந்திர பகவான் வாரத்தின் மத்தியில் அமைந்திருக்கிறார். செவ்வாய் மற்றும் புதன், வியாழன் ஆகிய நாட்களில் மேஷராசி அன்பர்களுக்கு நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இந்த வாரம் ஒரு சிலருக்கு பிரயாணங்களும் உண்டு. பரணி, கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிரயாணங்கள் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தால் லாபத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். பல வருடங்களாக நீங்கள் முயற்சி செய்து தோற்று போன சில விஷயங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றியை தரலாம். உங்கள் முயற்சியை விடாமல் செய்வது நல்லது. பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கும் இந்த வாரத்தில் நற்செய்திகள் உண்டு. குடும்பத்தில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் மற்றும் சொத்து விஷயங்களுக்கான விவகாரங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து சேரும். குழந்தைகளினுடைய படிப்பு மற்றும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் அனைத்தும் சிறப்பாகவே அமையும். இந்த வாரம் பிரதோஷ தினத்தன்று நீங்கள் நரசிம்ம பெருமானை சென்று பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்யவும். பிரதோஷ நாளில் நரசிம்மருக்கு பானகம் நெய்வேத்தியம் செய்து ஆலயத்திற்கு வெல்லம் தானம் செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த வாரத்தின் மத்தி உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சந்திரன் 8ஆம் இடமான தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி நேயர்கள் சற்று குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், காதலர்களுக்கிடையே வரக்கூடிய வாக்குவாதங்களில் கவனமாக இருக்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். வாரத்தின் இறுதியில் 8 மற்றும் 9 இந்த 2 நாட்களும் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே அமையும். தகுந்த நேரத்தில் உங்களினுடைய நண்பர்களினுடைய உதவியை நீங்கள் பெறலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளும் மற்றும் நண்பர்களின் உதவியும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியமும் உங்களுக்கு திருப்திகரமாகவே அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்களை இந்த வாரத்தில் கொடுக்கலாம். இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தருவதாகவே இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மனிதர்களின் சந்திப்பு இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். இந்த வாரம் ரிஷபராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை அன்று வரலட்சுமி நோன்பில் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பதும் மற்றும் இந்த வாரத்தில் நீங்கள் முக்கிய நபர்களை சந்திப்பது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் தரக்கூடியதாகவே அமையும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான வாரமாகவே அமைகிறது. வாரத்தின் ஆரம்பமான ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடி பெருக்கன்று இவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை உங்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மற்றும் அரசாங்க சம்பந்தப்பட்டு அதை சார்ந்து இருக்கக்கூடிய வேலை, லயசன் ஒர்க் போன்ற விஷயங்களிலும் உங்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியை தரும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வெகு நாட்களாக முயன்று தட்டி போன சில விஷயங்களும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். மிதுன ராசி நேயர்களுக்கு நீண்ட காலமாக இருந்த நட்பின் காரணமாக உங்கள் நண்பர்களினுடைய உதவியும் மனதிற்கு ஆறுதலை தரலாம்.
பல காலமாகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் இவர்களுக்கு தனிப்பட்ட மருத்துவ செலவுகள் இருப்பின் இந்த வாரம் அது தீரும். வாரத்தின் இறுதி வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஆகவே வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நீங்கள் சந்திரனுக்கு பரிகாரங்கள் செய்வதோ அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் அரிசி தானம் செய்வதும் உகந்தது. வெள்ளிக்கிழமை பௌர்ணமியாக இருப்பதனால் இந்த சந்திராஷ்டம தினத்தில் நீங்கள் சந்திரனுக்கு பூஜைகளோ அல்லது பரிகாரங்களோ செய்வது மற்றும் பௌர்ணமி அன்று லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்வதும் சிறப்பு. கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் 4ஆம் இடத்திலையும் பின்பு 5 மற்றும் 6இல் சஞ்சாரம் செய்வது ராசிநாதன் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுப்பார். இருந்த போதிலும் ராசியில் புத பகவானுடன் சூரியன் இருப்பது சின்ன சின்ன குழப்பங்களும் மன சஞ்சலங்களும் ஏற்படும். தேவையில்லாத சந்தேகங்கள், குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களும் வரலாம். குடும்பக்காரக்கன் சூரிய பகவான் புதனுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்வது கடகராசி நேயர்களுக்கு சில பய உணர்வையும் அச்சத்தையும் கொடுக்கும். சந்திரன் விருச்சிக ராசியில் 4ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடத்தில் வாக்குவாதங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் வந்து போகும். ஆகவே கடகராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று நவகிரகத்தில் சந்திரனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கன்று அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதும் நெய் தானம் செய்வதும் சிறப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு. புதிதாக வேலை தேடுவது மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் வாரத்தின் இறுதியில் தீரும். வெளிநாடு செல்பவர்கள் மற்றும் வெளியூர் செல்பவர்கள் இதில் தடங்கள் இருப்பவர்களுக்கும் இந்த வாரத்தில் அது நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உற்சாகமான வாரமாக அமைகிறது. இருந்த போதிலும் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சில மனக்கவலைகள் வந்து போகும். தகப்பனாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் நல்ல செய்திகள் வரும். இந்த வாரத்தில் சந்திர பகவான் வாரத்தின் இறுதியில் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் வியாபாரத்திற்கான கடன் உதவிகளையும் இந்த வாரத்தில் நீங்கள் பெறலாம். வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாகவே இருக்கும். இந்த வாரத்தில் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய ஒரு வாரத்தினுடைய மத்தியில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நற்செய்திகளும் சுப காரியங்களும் ஏற்படும். நீண்ட நாளாக பேசாமல் இருந்த உங்களினுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மீண்டும் வந்து உங்களுடன் இணைவதும் பேசுவதும் உறவு கொண்டாடுவதும் மனதிற்கு ஆனந்தத்தை தரலாம். பல காலமாக எதிர்பார்த்த உறவுகள் மீண்டும் வருவது சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு மிகப்பெரிய மனபாரத்தை இறக்கி வைப்பதாகவே அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு உகந்த வாரமாக அமைகிறது. 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் 4, 5 ஆகிய நாட்கள் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் நீங்கள் பங்கு சந்தையின் முதலீடுகளில் ஈடுபடலாம். மேலும் இந்த வாரத்தில் தங்கம் வெள்ளி வாங்குவது கன்னிராசி நேயர்களுக்கு லாபத்தை தருவதாகவே அமைகிறது. புதிய தொழில் அதிபர்களை சந்திப்பதும் மற்றும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பெரிய அதிகாரிகளை சந்திப்பதும் உங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு பெரிய பலத்தையும் கொடுக்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் மன திருப்தியும் மன சாந்தியும் ஏற்படும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் கைக்கு வந்து சேரும். பெண்களுக்கு சந்திர பகவான் இந்த வாரத்தின் இறுதியில் 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பிள்ளைகளால் நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய நாட்களாகவும் இருக்கும். மற்றும் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இந்த தினங்களில் உங்களுக்கு நற்செய்திகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு மன அமைதியான வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதும் மற்றும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வதும் மனதிற்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும். சிவன் ஆலய வழிபாடுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரலாம். பிரதோஷ நாளில் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வணங்குவதும் அபிஷேக பொருட்களை தானமாக கொடுப்பதும் சிறப்பு. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். வாரத்தின் மத்தி புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் உங்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமண விஷயங்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் மற்றும் திருமண விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். மன அமைதியும் மன திருப்தியும் ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் மத்தியில் உறவினர்கள் மூலமாக இவர்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பணம் ரீதியாகவோ அல்லது குடும்ப சண்டைகளை தீர்க்கவோ இவர்களினுடைய உதவிகள் தேவைப்படும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் ராசியிலேயே இருப்பதனால் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள், பய உணர்வுகள் நீங்கும்.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் இவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். சந்திர பகவான் தனுசு ராசியில் வாரத்தின் மத்தியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆதரவும் மற்றும் இவர்களினுடைய நண்பர்களாலும் குடும்ப கஷ்டங்கள் தீரலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் வேலை சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாடு செல்ல எண்ணம் இருப்பவர்கள் மற்றும் விசா பிரச்சனை இருப்பவர்களுக்கும் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் நல்ல ஒரு மாற்றத்தையும் இவர்கள் எதிர்பார்த்தது போல் வேலையில் ஒரு நிரந்தரமான ஒரு விஷயங்களும் இவர்களுக்கு இடம்பெறும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் அவ்வப்போது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன சஞ்சலங்களும் பய உணர்வுகளும் ஏற்படலாம். விநாயக பெருமானின் அருளோடு இந்த வாரத்தை தொடங்கலாம். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கன்று விநாயகர் ஆலயத்தில் அபிஷேகங்கள் செய்து இந்த வாரம் முழுவதுமே விநாயகர் ஆலயத்தில் அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்தால் இவர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் சாதகமாகவே முடிவடையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்திலேயும் இந்த வாரத்தில் நல்ல ஒரு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். பிரதோஷ நாளில் ஒரு முக்கிய நபரை சந்திப்பதோ அல்லது உங்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுப்பதோ பிரதோஷ நாளில் செய்வது சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாகவே இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்து இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகளுடைய வெற்றிகள் மற்றும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. உங்கள் குழந்தைகளினுடைய திருமண விஷயங்களோ அல்லது வேலை விஷயங்களோ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய கவலைகள் தீரும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மன சாந்தியும் திருப்தியும் ஏற்படும். வாரத்தின் இறுதியில் சந்திர பகவான் உங்கள் ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாகவே இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்.
வேலையில் இது நாள் வரையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உயர் அதிகாரிகளின் ஆதரவையும் அன்பையும் பெறலாம். இது நாள் வரைக்கும் இந்த மகர ராசி நேயர்களுக்கு சம்பள பிரச்சனை மற்றும் உங்களினுடைய வேலை விஷயத்தில் சக ஊழியர்களால் ஏற்படக்கூடிய குழப்பங்களும் மாறும். கேது பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரமும் மற்றும் சூரிய பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இந்த வாரத்தில் சந்திரனினுடைய சுழற்சியினால் உங்களுக்கு பல விஷயங்கள் சாதகமாகவே முடிவடைகிறது. சுக்கிரன், குரு ஆகிய இரு கிரகங்களும் 6ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். ஏற்கனவே நிச்சயம் செய்து நின்று போன விஷயங்கள் மற்றும் திருமண விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் இந்த வாரத்தில் அது மாறலாம். நின்று போன திருமணங்களோ அல்லது ஏற்கனவே நீங்கள் முடிவு செய்திருக்கக்கூடிய திருமண விஷயங்களோ இந்த வாரத்தில் உங்களுக்கு அதற்கான நல்ல செய்திகளும் வரும். மகர ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் சில முக்கிய முடிவுகள் முக்கிய தருணங்களில் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு இடம்பெறும். இந்த குழப்பங்கள் மற்றும் மனக்கவலைகள், மன தைரியம் வருவதற்கு துர்க்கையினுடைய வழிபாடும் மற்றும் வரலட்சுமி நோன்பு அன்று லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்யலாம். பௌர்ணமி திதியில் அன்னதானங்கள் செய்யவும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் குடும்பத்திலையும் வரலாம், அலுவலகத்திலையும் வரலாம். விட்டுப்போன உறவுகள் மற்றும் இழந்த சொத்துக்களை மீண்டும் எடுப்பது, இழந்த பதவிகள் மீண்டும் கிடைப்பது, இப்படி சிலவற்றுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு இந்த அனுபவங்கள் உண்டு. பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் தந்தையிடத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள் மற்றும் தந்தையிடத்தில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் இது அனைத்தும் விலகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கும்பராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கு பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சந்திர பகவான் வாரத்தின் இறுதியில் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் சற்று எச்சரிக்கையுடனே இருக்கலாம். சனிக்கிழமை அன்று ஆவணி அவிட்டம் அன்று அந்தணர்களுக்கு தானம் கொடுப்பதோ அல்லது ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அரிசி தானம் செய்வதோ உங்களினுடைய பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் குலதெய்வ அனுகூலங்களும் மற்றும் பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. சந்திரன் பாக்கியத்தில் இருக்கிறார். வாரத்தின் ஆரம்பத்தில் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி இருக்கக்கூடிய இந்த ஆடி பெருக்கு அன்று உங்களினுடைய உற்றார் உறவினர்களினுடைய சந்திப்பு குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்ப குழப்பங்களை தீர்க்கும்.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாகவே அமைகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிவது மற்றும் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள், காதலர்கள் மற்றும் புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு இந்த வாரத்தில் குடும்ப குழப்பங்கள் தீரும். உங்களினுடைய நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரலாம். சந்திர பகவானின் சஞ்சாரம் வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு லாபத்தில் இருப்பதனால் வியாபாரத்தில் நல்ல முடிவுகள் எடுப்பதும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்மையை தரும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே அமையும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப சண்டைகள் மற்றும் சொத்து விவகாரங்களுக்கு நல்ல முடிவை பார்க்கலாம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று வரலட்சுமி நோன்பில் நீங்கள் தானம் கொடுத்து சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது சிறப்பு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வாரத்திற்காக பார்த்தோம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.